Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருமை பன்மை பிழை நீக்குதல். அதாவது ஒருமை பன்மை பிழை நீக்குதல் அப்படின்ட்டு ஒரு டாபிக். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க்க ஈஸியான டாபிக் தான். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உண்மையிலே கொஞ்சம் ஈஸியான டாபிக் தான் இது. வந்து ஏன் ஒருமைனா என்ன பன்மைனா என்ன அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஒருமை பன்மை அப்படின்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே இந்த ஒரு டாபிக் வந்து கண்டிப்பாக நீங்கள் முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் குரூப் ஃபோரில் வந்து இதுலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் கேட்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க உள்ளே பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு. ஒருமை பன்மை அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எண்ணிக்கையை அடிப்படையாய் வைத்து ஒருமை பன்மை என பிரிக்கப்படுகிறது. அதாவது கவுண்டிங், எண்ணிக்கையை வந்து அடிப்படையாக வச்சு தான் ஒருமை எது பன்மை எதுன்னு பி பிரிச்சிருக்காங்க. ஒருமை அப்படின்னா ஏதோ ஒரு பொருளையோ ஒரு நபரையோ ஏதோ ஒன்றை மட்டும் குறிக்கிறது ஒருமை. ஒன்றுக்கு மேற்பட்டது ரெண்டாக இருக்கலாம், மூணாக இருக்கலாம், நாலாக இருக்கலாம், எல்லாத்தையும் சேர்த்து குறிக்குது அப்படின்னா அது வந்து பன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எக்ஸாம்பிளாக என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூ பூ அப்படிங்கிறது ஒருமை, பூக்கள் அப்படிங்கிறது பன்மை. ஏன்னா பூ அப்படின்னா ஒரு பூவை மட்டும் குறிக்குது, ஸோ ஒருமை. பூக்கள் அப்படிங்கும்போது ஒன்றுக்கு மேற்பட்ட ரெண்டாக இருக்கலாம், மூணாக இருக்கலாம், எத்தனை நாளும் இருக்கலாம். ஸோ அதை வந்து பூக்கள் அப்படின்ட்டு சொல்கிறோம். இப்போ ஒருமைனா என்ன பன்மைனா என்ன அப்படின்னு பார்த்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, பெயர் ஒருமையில் இருந்தால் வினை முடிபும் ஒருமையில் இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெயர் ஒரு யாரோ ஒருத்தவங்களோட பெயர் வந்து ஒருமையில் இருந்துச்சு அப்படின்னா அதோட வினை இருக்குல்ல, அந்த வினை வந்து முடிபும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒருமையில் இரு இருக்குமா. அதாவது எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, திருடன் பிடிபட்டான். அதில் வந்து என்ன இருக்குது அப்படின்னா திருடன் பிடிபட்டான். ஸோ திருடன் அப்படிங்கிற ஒரு பெயரும் ஒருமையில் இருக்குது, பிடிபட்டான் அப்படிங்கிற ஒரு வினை முடிபும் ஒருமையில் இருக்குது. அதனால் திருடன் பிடிபட்டான். இப்போ திருடர்கள் வந்துச்சுன்னா அப்போ பிடிபட்டனர், அந்த மாதிரி பன்மையாக மாறிடணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்படின்னு பார்த்துக்கலாம். இது பொது வழி அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒருமை பன்மை பிழையை வந்து நீக்கி எழுதுக அப்படின்னு கொடுத்துட்டு கீழே வந்து ஆப்ஷன்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்த்து சூஸ் பண்ணணும். அப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது பொது வழி அன்று. ஏன் அன்று வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து பொது வழி, அதனால் இது வந்து என்னென்னா ஒரு ஒருமை தான். ஆனால் உயர்திணையா அக்ரிணையான்னு பார்க்கும்போது பொது வழி அப்படிங்கும்போது அது வந்து உயர்திணையில் வராது, அக்ரிணையில் வரும். ஸோ அதனால் பொ இது பொது வழி அல்ல அப்படின்னு வர்றது. அதுக்கு பதிலாக இது பொது வழி அல் அன்று அப்படின்னு போடணும். இதுதான் இதுக்கான டிஃப்ரென்ஸ். அப்புறம் ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, இடது பக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு பிழையோடு இருக்கிற ஒரு இது, இடப்பக்கம் அப்படிங்கிறது தான் ஒருமை பன்மை பிழையை நீக்கி எழுதுறதுக்கான ஒரு இது. அதுக்கப்புறம் என்ன தேர்ட் ஒன் பார்த்திங்க அப்படின்னா, தோட்டத்தில் மாடுகள் மேய்கின்றது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து இதில் பிழையை இதில் எப்படி பிழையை நீக்கி எழுத முடியும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தோட்டத்தில் மாடுகள் மேய்கின்றது அப்படின்னு இருப்பாங்க. மேய்கின்றது அப்படிங்கும்போது ஏதோ ஒரு மாடை குறிக்கும் போது தான் குறிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா, அதில் வந்து ஒரு பேர் இருக்குது அப்படின்னா அது ஒருமையில் இருந்துச்சு அப்படின்னா அதோட வினை முடிவும் என்ன பண்ணணும், ஒருமையில் இருக்கணும். இங்கே மாடுகள் அப்படின்னு பன்மையில் இருக்கும்போது அதோட வினை முடிவு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்மையில் தான் இருந்திருக்கணும். ஸோ மேய்கின்றது அப்படிங்கிறத பன்மையில் எப்படி எழுதணும், மேய்கின்றன அப்படின்னு எழுத முடியும். ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோட்டத்தில் மாடுகள் மேய்கின்றன. மாடுகள் அப்படிங்கிறது பன்மை. ஸோ வினை முடிவும் பன்மையாக இருக்கணும். அதனால் தோட்டத்தில் மாடுகள் மேய்கின்றன அப்படின்ட்டு இந்த எக்ஸாம்பிள் வந்து கரெக்டாக இருக்கும். இதே மாதிரி நிறைய டாபிக் பார்க்கணும் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை செக்ஸ் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய டாபிக் இன்னும் அடுத்தடுத்து வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது புரியலைனாலும் மறுபடியும் இன்னொரு டைம் கண்டிப்பாக பாருங்கள். நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாமே திரும்ப திரும்ப பாருங்கள். கண்டிப்பாக எக்ஸாமில் வின் பண்ணலாம். Thank you so much.